Hi friends, welcome back to our Manidharma YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, castor oil cake, castor oil இது ரெண்டுத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இதை. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதாரணமாக அந்த கசப்பு தன்மைக்காக நம்ம செடிங்களுக்கு தெளிக்கும் பொழுது பூச்சிகள் வந்து வராதுங்க. எந்த மாதிரியான பூச்சினா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்செக்டாக இருக்கக்கூடிய கருப்பு கலராக புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான பூச்சி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுக்கிளி, அந்த மாதிரி வண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூச்சிங்க. இது எல்லாமே இதில் வந்து கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னா விரட்டும், பூச்சி விரட்டியாக தான் இது பயன்படும். நார்மலாக அந்த கேக்கையுமே நம்ம அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். மண்புழு உரத்தோடையோ இல்லை மாட்டு சாண உரத்தோடையோ கலந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப கம்மி குவான்டிட்டி யூஸ் பண்ணுங்க. மரத்துக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோக்குள்ளே யூஸ் பண்ணுங்க. செடிங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம்குள்ளே யூஸ் பண்ணுங்க. அதிகப்படியாக போட்டிங்க அப்படின்னா ஹீட்டால வந்து செடி கருக சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த எண்ணெய் இதுக்கு மட்டும் பயன்படலைங்க, க்ரோத்துக்கு மெயினாக பயன்படுது. இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட வளத்தை மேம்படுத்துது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு விளக்கெண்ணெய் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா ஒரு குழந்தையே வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு வளர்ச்சிக்கான எல்லா குணநலன்களும் இந்த கேஸ்ட்ரால் ஆயிலையும் இருக்குது, கேஸ்ட்ரால் கேக்லையும் இருக்குங்க. ஸோ இந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம மனிதர் மலை இது அவைலபிளாக இருக்குது.